நல்ல மனசுக்காரங்க அப்படின்னா அது தனுசு ராசி அன்பர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, அடுத்து வரக்கூடிய பதினோரு நாட்களில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. இந்த ஒரு கிரகநிலை அமைப்பால் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்க, என்ன வாய்ப்புகள் நீங்கள் பலமாக அமைச்சிக்க போறீங்க, பலவீனமாக என்ன நடக்கும், என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி நீங்கள் வந்து குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இது ஒரு ஆண் ராசி, நெருப்பு ராசி, உபய ராசியாக இருக்குது. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மை வந்து சேரவும் தீமைகள் உங்களை நெருங்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பாருங்க, வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட்டையும் வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டையும் செய்யணும். இந்த ரெண்டு வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க கட்டாயம் கண்கூடா காண்பீங்க. குரு பகவான் ஆதிக்கம் நிறைஞ்சவங்க சிவபெருமான வியாழக்கிழமையில வழிபடுறதுனால நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் நல்ல ஒரு செல்வ நிலையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வுக்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்ம பாருங்க, இந்த கிரக அமைப்பால் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பயன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சில கடந்த காலத்தில் பாருங்க, முதலாம் ரொம்பவுமே ஏற்ற இறக்கத்தை சந்திச்சிருப்பீங்க. எவ்வளவுதான் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலுமே ஏன் இந்த பிரச்சனை நம்மளை தொடருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் கடந்து வந்திருப்பீங்க. இந்த நிலைமை மாறுமா இல்லை அப்படியே ஏதாவது தொடருமா அப்படின்னு பார்த்தா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், அதாவது மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இணைஞ்சு இருக்காங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல கேதுவும், லாபஸ்தானத்தில் புதனும், விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், இந்த மூன்று கிரக அமைப்புகளும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு.
இதனால இந்த வாரம் நீங்க எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல இருந்த தடை தாமதம் நீங்குது. கடந்த காலத்துல ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கான முடிவுமே நீங்க இந்த வாரம் ஏற்படுத்துவீங்க. அந்த முடிவு சாதகமான வாய்ப்பு தரும். தேவையில்லாம இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கவலை உங்களை விட்டு நீங்குது. அதே போல வழக்கு விவகாரங்கள் ஏதாவது ரொம்பவுமே இழுவையில் இருந்துச்சுன்னா அது பாருங்க இந்த வாரம் தீர்வு வரும். உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு வர நிறையவே வாய்ப்பும் இருக்கு. நிர்பந்தமா நீங்க வெளியூர் செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். தொழில் வியாபாரத்துல மந்தமான போக்கு இருக்கும். கிடப்பில் இருந்த கடனும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்க மேல் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிட்டா நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட செயல்கள் சின்ன சின்னதாக மன வருத்தத்தை கூட தரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே போல் கோபப்படாதீங்க, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. இப்படி இருந்தால் குடும்பத்தில் நிம்மதியான சூழலை நீங்கள் உருவாக்க முடியும். பிள்ளைகள்கிட்டையுமே அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து எந்த ஒரு வேலையும் வாங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே பாருங்க, திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அதனால வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அனுகூலமான பயனை பெறணும் அப்படின்னா கோபத்தை குறைக்கணும், நிதானமாக நடந்துக்கணும். மனம் வருந்தும்படியான நிகழ்வு ஏதாவது வரலாம். அந்த மாதிரியான சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களோட மேல் அதிகாரிகளின் பாராட்ட பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை கண்ணும் கருத்துமா சரியாக செய்து முடித்தாலே பெற முடியும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவாங்க. அவங்களுடைய உறுதுணையால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இப்போ கை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகளை தன்னிறைவாக நீங்களே அமைச்சுக்குவீங்க. மற்றவங்க பாராட்டும் அளவுக்கு உங்களுடைய செயல்கள் இருக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, அதுலேயும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கும் பண வரவு தாமதப்படுறதுனால குடும்ப தேவையை பூர்த்தி செய்வதில் கொஞ்சம் தடை வரும். பொது பணியில தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியாத சூழல் வரலாம். இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு கவனமாக எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுங்க. கொஞ்சம் வரவு செலவுகளை நிதானமாக கையாளுங்க. அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆடம்பரத்துக்கான செலவுகளை குறைச்சிக்க பாருங்க. பெரும்பாலும் எந்த ஒரு பொருளாதார பற்றாக்குறையும் உங்களுக்கு ஏற்படாது. அதுக்கப்புறம் பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் புத்திர வழியில் வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால மன நிம்மதி குறையிறது போல தோன்றும். செலவுகளில் நீங்குமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தாங்க பண்ணும். இல்லைன்னா கடன் அதிகரிக்கும் சூழல் பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உருவாயிடும். உத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் எடுக்கும் காரியத்துல தடைகளுக்கு பின் கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு பெறுவீங்க. கூட இருக்கிறவங்களை முடிஞ்ச வழக்கு அனுசரித்து போங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. பொருளாதார நிலை நல்ல ஒரு ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே கலந்ததா இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா நீங்க இருக்கணும். இப்போ வரக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் நீங்க தி தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஸ்ரீ மகா கணபதியை வழிபட்டு வருவதால உங்களுக்கு ஏற்படும் கவலை நீங்கும், நன்மை அதிகரிக்கும்.
இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கிரக சூழல் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா கவனமாக நீங்கள் செயல்படணும். ஏன்னா ஒரு சில விஷயம் பாருங்க, திருப்பு முனையான சம்பவத்தை கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய்க்கு குரு மற்றும் சனியின் பார்வை உண்டாகுது. தொழில் வளர்ச்சியில நிலவி வந்த இடையூறுகள் இதனால நீங்கும், நன்மை அதிகரிக்கும். குடும்பத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில வருமானம் வர துவங்க போகுது. அதாவது உங்களோட மனைவி இல்லைன்னா உங்க பிள்ளைகள் வழியில வேலை வாய்ப்பு உண்டாகும். இதனால வருமானம் அதிகரிக்கும். தொழில் உத்தியோக ரீதியா சில நேர்மறை சம்பவத்தை நீங்க சந்திக்கிற மாதிரியான சூழல் உருவாகும். புதிய ஒப்பந்தத்தில் ஏதாவது ஈடுபடுறீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு இது உங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னு யோசித்து செயல்படுங்க. சக ஊழியர்கள், உங்கள் உயர் அதிகாரிகள், கூட வேலை செய்கிறவங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து போனால் சிறப்பான பலனை பெறலாம். சிலருக்கு வேலையில் புதிய மாற்றங்கள் கூட வரும். ஆனால் பாருங்க, காதல் திருமணம் கைகூடும். இந்த வாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டால் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக நீங்கள் பெறலாம். கண்ணும் கருத்துமா எச்சரிக்கையாக செயல்படணும். தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியம் விரைவில் உங்கள் இல்லத்தில் நடக்கும். அதே போல் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செஞ்சாலே போதுங்க, பதவி உயர்வு உங்களை தேடி வரும். ஓய்வெடுக்க நேரம் இல்லாமல் உழைப்பீங்க. உழைப்பிற்கேற்ற உயர்வை கண்டிப்பாக பெறுவீங்க. அதே போல் சந்திராஷ்டம தினங்களில் ரொம்பவுமே கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். மாமனார் அல்லது மைத்துனர் வழியில் மனக்கசப்பு வரலாம். உறவுகளிடம் தேவையற்ற கருத்து வேறுபாட்டை தவிர்க்க பாருங்க. அதே போல் சிவ வழிபாடு செய்வதால் சிறப்பான பலனையுமே நீங்கள் பெற முடியும். என்ன சாதகமாக நடக்கும் இந்த அமைப்பாளன்னு பார்த்தா, வக்ரம் நீங்கிய சனி மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு நகர்ந்து போறார். மூன்றாம் இடத்தில் வெற்றியை தரும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார். குரு எட்டாம் வீட்டில் மறைஞ்சாலும் தன குடும்ப ராசியை பார்க்கறது ரொம்பவுமே சிறப்பான ஒரு அம்சம். இதனால குடும்ப பிரச்சனை குறையும், தனபாக்கியம் அதிகரிக்கும். வேலையில தனித்துவமா உங்க திறமையை காட்டுங்க, நன்மையை பெற முடியும். போட்ட திட்டத்தை செயல்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். இடம் பூமி வாங்கும் யோகம் இருக்கு. எதிர்கால முன்னேற்றம் பற்றின சிந்தனை இப்போ தலை தூக்கும். பிள்ளைகள் விஷயத்துல நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, சனி பகவான் வக்கரம் நீங்கினாலும் குரு வக்கரம் இருக்குது. ஒரு பிரச்சனை நீங்கினா இன்னொரு பிரச்சனை உங்களை தேடி வருவது போன்று தோன்றும். இது வீணா மனக்கவலையை கொடுக்கும். கவனக்குறைவா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. கவனக்குறைவு ஏற்பட்டா சில சிரமங்களை நீங்க எதிர்கொள்ற மாதிரியான வாய்ப்பு வந்துடும். வீண் பழிக்கு ஆளாகாம ஜாக்கிரதையா இருங்க. நெருங்கிய உறவுக்குள் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாம இருங்க. வாக்குவாதம் வருதுன்னா அந்த இடத்தை விட்டு விலகிடுங்க. மனக்கசப்பு இதனால வரலாம். மற்றவங்களோட விஷயத்துல முக்கியமா தனுசு ராசி அன்பர்கள் தலையிடவே கூடாது. பண விஷயத்துக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ நீங்கள் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. இது நிறைய பிரச்சனையை கொடுத்துரும். யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க.
பெரும்பாலும் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்ப சூழலையுமே சிறப்பான வாய்ப்பு இருக்குது. இப்போ சொன்ன விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. வீண் பழிக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு நினச்சா ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா முன்னெச்சரிக்கையாக செயல்படணும். இதை கடைபிடித்தாலே பெரும்பாலும் நீங்கள் நன்மைகளை பெறலாம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்குமே நம்மளோட சேனலில் இந்த பதினோரு நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கோம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.